நான் உங்கள் சிவா பேசுகிறேன். Welcome to Aditya channel. சனி வக்ர நிவர்த்தி மற்றும் 2025ஆம் ஆண்டு பலன்களை பார்ப்போம். மீனராசி. ராசி மண்டலத்தில் துவாத ராசியும் உபய ராசியும் அறிவுக்கும் தனத்திற்கும் அதிபதியான தேவகுருவின் ராசியை பெற்ற மீனராசி அன்பர்களே, இந்த ஆங்கில புத்தாண்டு 2025ஆம் ஆண்டு எவ்வித பலன்களை அளிக்க உள்ளது என்பதை காண்போம். அமைதி, அடக்கம், பண்பு, பாசம், பரிவு, திடபுத்தி, மன உறுதியுடன் கூடிய செயல்பாடுகள் மற்றவர்களுக்கு முன் உதாரணமாக விளங்க வேண்டும் என்ற தனியா வேட்கையுடன் கூடிய செயல்பாடுகளுடன் இருத்தல், குடும்ப முன்னேற்றத்தை மிக நிதானமாகவும் சீரும் சிறப்புமாக கொண்டு செல்லும் தன்மை உங்களையன்றி வேறு யாருக்கு கிட்டும். பேசும் தொனியில் உறுதியுடனும் கூடிய பண்புகளுடன் அறநெறி தவறாமல் பேசி வருதல் மூலம் கௌரவம் பெறுதல். ஜென்மத்தில் பாபராகிய நிழல்கோள் மே மாதம் வரை நீடிப்பதால் மன சஞ்சலம், எதிலும் ஒருவித சந்தேக சாயல், இனம் புரியாத சொல்லத் தெரியாத மேகமூட்டம் போன்ற மன அழுத்தம், தனிமையில் சிந்தனை, கற்பனைகளால் திளைப்பீர்கள். விரய பாவத்தில் ஏழரை சனியின் ஆதிக்கமும் மே இறுதியில் இரு பாபர்கள் விரய துவாதச பாவத்தில் இணைவதால் இவ்வருடத்தில் மிகுந்த நிதானத்தையும் முன் எச்சரிக்கையுடனும் மற்றவர்களுக்கு பாடுபடுதலை கட்டுப்படுத்தி கொள்ளுதல் அவசியமாக கருதப்படுகின்றது. ராசிநாதன் சுகஸ்தானத்தில் நின்று ஜீவனாபாவத்தையும் விரயபாவத்தையும் அஷ்டம பாவத்தையும் பார்வையிடுவதால் சுகபோகங்களுக்கு குறை இருக்காது. ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்தி கொண்டால் நன்மை. வரட்டு புகழுக்காக கடன் வாங்கி வசதியை பெருக்கிக் கொள்ள நினைப்பதை முற்றிலும் தவிருங்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். இடுப்பு முதல் பாதம் வரையிலும் பிறப்பு உறுப்புகளிலும் பிணிகளும் இயலாமையும் உஷ்ண உபாதையும் ஏற்படக்கூடும் என்பதால் வீட்டு உணவு முறையையும் கொடுத்து சத்து உணவுகளையும் குறைத்து கொள்ளுதலும் ஆரோக்கியத்திற்கு சிறப்பு சேர்க்கும் விதம் அமையும். தாய் வழி உறவு சிறக்கும். சகோதர வழிகளில் கூடுதல் கவனமுடனும் உறவு முறை இருப்பது உகந்தது. அலையற்ற கடலை போன்று உங்களின் மனதில் தெளிந்த யூகித்து ஒருங்கிணைந்து செயல்களும் பங்குதான் உங்களின் பலமே. எது பலமோ அதுவே பலகீனம் என்ற கீதாச்சாரம் போன்ற பாவத்தில் திளைத்தும் முகஸ்துதிக்கு ஆட்பட்டும் உங்களை நீங்களே வருத்தி கொள்வீர்கள். கணவன் மனைவி உறவு சிறக்கும். நல்லிணக்கம் ஏற்படும். ஊடல் காரணமாக வார்த்தைகளில் பணிவு இல்லா குதர்க்கமான சொற்கள் பயன்படுத்துவதை தவிர்த்தால் மேலும் சிறப்பே. மற்றவர்களை ஒரு நொடியில் துல்லியமாக அவர்களின் எண்ண பிரதிபலிப்பை புரிந்து கொள்வீர்கள். அவர்களின் எதிர்பார்ப்புக்கு தக்கவாறே உங்களது அணுகுமுறையை கடைபிடிப்பீர்கள்.
மே மாதம் முதல் பார்வையிடுவதால் புகழ் பாராட்டுகளுக்கு இடம் உண்டு. உடன் பணியாளர்களிடமும் கூடுதல் கவனமுடன் பணி செய்வதே நலம் தரும் விதமாக அமையும். பிப்ரவரி மாதத்தில் சுகாஸ்தானத்தில் குடும்பாதிபதி அமர்ந்து உங்களது எண்ண பிரதிபலிப்புகளுக்கு பக்கபலமாய் விளங்குகின்றனர். சுகபோக பாவத்தில் ராசிநாதன் ஆடம்பர செலவுகள் செய்தல், நவீன வஸ்துகள் வாங்கி மகிழ்தல், வீட்டை அலங்கரித்தல் போன்றவைகளை செய்து கௌரவத்தை வெளிப்படுத்துவீர்கள். அறிவு திறமைகளுடன் கூடிய சுய சிந்தனை செயல்பாட்டால் செய்வதை திருந்த செய் என்ற சொல்லாடைக்கு இலக்கணம் வகுத்தது போல் செயல்படுவீர்கள். மார்ச் மாதத்தில் ஜென்ம ராசியில் சுகாதிபதியுடன் களத்திரகாரகனுடன் இணைந்து உங்களது எண்ண பிரதிபலிப்புகளுடன் செய்யப்பட வேண்டிய செயல்களுக்கு உறுதுணையாக விளங்கினாலும் பாபர் அமர்வாலும் சில சந்தேகங்களுடன் கூடிய தெளிவற்ற தன்மை அளிக்கவும் செய்கின்றது. வரட்டு கௌரவத்திற்காக, முகஸ்துதிக்காக டாம்பீக வீண் விரயங்களை செய்யவும் முயல்வீர்கள். உறவினர்களுடன் மனசஞ்சலம், குழப்பம், பகைமை ஏற்படவும் வாய்ப்பு உள்ளது. நடக்கும்போது பாதங்களில் வலி உண்டாகும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடன் வாக்குவாதம் தவிர்த்தலும் அனுசரித்து செல்லுதலே நன்மை அளிக்கும். ஏப்ரல் மாதத்தில் குடும்பாதிபதி மாத்ருஸ்தானத்தில் வித்யாஸ்தானத்தில் நின்று ஜீவன பாவத்தையும் களத்திர பாவத்தையும் பார்வையிட்டு நற்பலா பலன்களை அபரிமிதமாக அளிக்க ஏதுவாக உள்ளார். மே மாதம் அன்பும் பண்பும் ஆற்றலும் கொண்டு செயல்பட்டு வரும் தாங்கள் சற்றே நிதானத்தை இழக்க நேரிடும். கவனம் தேவை, பொறுமை தேவை. உயர் அயற்சி இயலாமையால் சில தடுமாற்றம் உண்டு. திடீர் பயணம் உண்டாகும். வீண் விரயம் செய்ய வேண்டிய நிலை உண்டு. உத்தியோகம், தொழில், வியாபார ரீதியாக அதிக அலைச்சல், கடுமையான உழைப்பு, தூக்க குறைவு, ஆரோக்கிய குறைவுகள் ஏற்படும். கணவன் மனைவி இடையான ஊழல் சம்பந்தமாக சில சலசலப்பு ஏற்படக்கூடும். விட்டு கொடுத்து குடும்ப கௌரவத்தை பேணி காப்பீர்கள். ஜூன் மாதத்தில் இரு நிழல் கிரகங்களுக்கு மத்தியில் உங்களின் ராசியானது அமைந்தாலும் பாபர் இருவர் மறைவு பெற்றும் ராசிநாதன் கேந்திரம் பெற்றும் சுகாஸ்தானத்தில் அமர்ந்து ஜீவனாம்சத்தை பார்வையிட்டு பலன்களை அளிக்கின்றார். உத்தியோகத்தில் புகழ், கௌரவம், அந்தஸ்து உயர்வு, உண்மை உழைப்பு உண்டாகும். வியாபாரத்தில் சில மாறுதல்களை செய்து முன்னேற்றம் பெறுவீர்கள். ஜூலை மாதத்தில் கடுமையான உழைப்புகள் கொண்டு முன்னேற்றம் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனமுடன் செயல்பட்டு பணி சுமைகளை எளிதில் ஏதுவாக தன்னிலையை தக்க வைத்து புகழ் பெறுவீர்கள். ஆகஸ்ட் மாதத்தில் சுகஸ்தானத்தில் புதன், குரு, சுக்கிர கிரகங்கள் பூர்வ புண்ணியத்தில் ராஜகிரகமான பிதிர்காரகனும் நின்று உங்களுக்கு நற்பண்புகளையும் நற்சிந்தனைகளையும் நற்செயல்களையும் செய்ய தூண்டுகோலாக விளங்குகின்றார்கள். வீடு மனை வாங்க, புதுப்பிக்க, அழகுபடுத்த முயல்வீர்கள். தொழிலில், வியாபாரத்தில், உத்தியோகத்தில் மதிப்பு, மரியாதை, பிரபலம், அந்தஸ்து கூடும்.
உயரும். கணவன் மனைவியிடையே வார்த்தைகளில் உஷ்ணங்களை பயன்படுத்துதல் தவிர்க்க வேண்டும். தனவரவை பொறுத்தமட்டில் சமமாகவே இருக்கும். செப்டம்பர் மாதத்தில் மறைவு ஸ்தானங்களில் சூரியன், புதன், ராகு, சனி கோள்கள் நிற்பதினால் எதிலும் எப்போதும் எங்கும் கவனமுடனும் முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நேரம் அது. குடும்பத்தில் சச்சரவுகள், மன வருத்தம் உண்டாக வாய்ப்புகள் கூடும். அக்டோபர் மாதத்தில் மாத்ரு வித்யா பாவத்தில் ராசிநாதன் அமர்ந்து ஜீவன பாவத்தை பார்வையிடுவதால் குருவருள் திருவருளாக அமையும் தருணமே. ஆயினும் சற்றே தாமதம், தடைகளை சந்திக்க வேண்டிய நிலை. உறவினர்களுடன் மனஸ்தாபம் உருவாகக்கூடும். தந்தை வழி உறவுகளில் விரயங்கள் ஏற்படும். தனவரவு வரவை விட செலவு கூடுதலாக அமையும். பயணங்களை குறைத்து கொள்ள முயலுங்கள். நவம்பர் மாதத்தில் பாக்யாஸ்தானத்தில் பாக்யாதிபதியும் தனபாவத்தில் ஆட்சி பலம் பெற்றும் சுகஸ்தானத்தில் தனகாரகன் கேந்திர பலம் பெற்றும் நற்பண்புகளையும் நற்செயல்களையும் நற்பலன்களையும் அளிக்கின்றார்கள். உங்களின் முயற்சிகள் பலித்தமாகும். உழைப்பு, உண்மை, நேர்மை, ஒழுக்கம், அடக்கம், அமைதி, நிதானம், தவறாமை போன்ற ஒப்பற்ற பண்புகளுடன் விளங்குவீர்கள். தனவரவு தாராளமயமாகும். டிசம்பர் மாதத்தில் ராசிநாதன் வக்கர உச்ச பலம் பெற்று ஜென்மத்தையும் பாக்கிய பாவத்தையும் சம்பந்தப்படுவதால் திடீர் ராஜயோகம் எனப்படும் நற்பலன்களை வழங்க ஏதுவாக உள்ளார். உங்களின் அணுகுமுறையில் சில மாற்றங்கள் உருவாகும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்ற தத்துவத்தை உங்களிடம் காணக்கூடும். தெளிவாக சிந்தித்து யூகித்து செய்ய வேண்டியவற்றை தவிர்க்காமல் செய்து முடித்து அனைவரிடத்தும் போற்றப்படும் விதமாக செயலாற்றுவீர்கள். தனவரவு திருப்தி தரும். உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் மதிப்பு, கௌரவம், புகழ், பிரபலம், செல்வாக்கு ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த ஆங்கில 2025ஆம் ஆண்டு பலன்களை 12 ராசிகளிலேயே உங்களுக்கு கிடைக்கும் பலன்களே அலாதியானதாகவே கருதப்படுகின்றது. நல்லோர் நினைத்தது நடைபெறும் நன்மையாகவே. உங்களுக்கு ராசி சனி பகவான் ஜென்ம சனியாக உள்ளார். இவர் உங்களுக்கு 80% நன்மையே செய்கிறார். சனிக்கிழமை தோறும் துர்க்கை அம்மனுக்கு எலும்புச்சம்பழம் தீபம் ஏற்றி வழிபடவும். காகத்திற்கு எள் சாதம் வைத்தால் உங்களுக்கு நன்மை கிடக்கும். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ that நாங்கள் போடுற அனைத்து வீடியோ உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.